ஈடு இணையில்லாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறதன் பிரகாரமாக இன்றைக்கும் ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறதான செய்தியினுடையதான தலைப்பு தேவனுடையதான பிள்ளைகளாக பரிசுத்தத்தில் ஜீவியுங்கள் என்கிறதான தலைப்பிலே ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் வசனம் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரையிலும் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறதான வாழ்க்கை பல நேரங்களிலே நம்மை சோர்ந்து போக வைக்கிறதாக இருக்கிறது. பல விதமான சோதனைகள், வேதனைகள் நம்மை ஆளுகிறதாக இருக்கிறது. அப்படிப்பட்டதான வேதனைகள் வழியாக சென்று கொண்டிருக்கிறதான விசுவாசிகளுக்கு பேதுரு எழுதி ஊக்கப்படுத்துகிறதான ஒரு நிரூபம்தான் இந்த ஒன்று பேதுருவாக காணப்படுகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகார வசனம் ஒன்றிலிருந்து பன்னெண்டு வரையிலும், உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நீங்கள் பாடுகளை சந்திக்கிறீர்கள், போராட்டங்களை சந்திக்கிறீர்கள், ஆனாலும் தைரியம் உள்ளவர்களாக ஜீவியுங்கள், உங்களுடைய விசுவாசத்தில் திடன் கொண்டிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான இந்த பாடுகள் எல்லாமே கொஞ்ச காலம் மாத்திரமே என்று சொன்னால் உங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. நீங்கள் பெற்றதான ரட்சிப்பு, அந்த மீட்பு, அது அழிந்து போகிறது அல்ல, அது அழியாத மீட்பாக இருக்கிறது. எனவே அந்த பிரகாரமாக நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று பேதுரு இவர்களை ஊக்கப்படுத்தினதற்கு அப்புறமாக இந்த வசனம் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரையிலும் அவர்களை நீங்கள் எப்படி உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி ஊக்கப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த பகுதியை நாம் நான்கு பகுதிகளாக இன்றைக்கு பார்க்க போகிறோம். வசனம் பதிமூன்று முதலாவதாக அது சொல்லுகிறது, நம்பிக்கையோடு வாழுங்கள், நம்பிக்கையோடு ஜீவியுங்கள். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். இந்த பகுதியை பேதுரு ஆரம்பிக்கிறதான போது ஆகையால் என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல ஆகையால் என்று அவர் ஆரம்பிக்கும் போது அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை பேதுரு சொல்லியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், தேவன் இவருடைய வாழ்க்கையில செய்திருக்கிறத நன்மைகளை சொல்லியிருக்கிறார். என்ன நன்மைகளை தேவன் செய்திருக்கிறார்? இவர்கள் ரட்சிப்பை கொடுத்து, மீட்பை கொடுத்து, பரலோகத்திற்கு சுதந்திரவாளிகளாக உங்களுடைய பரலோக குடியிருப்பாக அது காணப்படுகிறது என்கிறதான நம்பிக்கையை இவர்களுக்குள்ளதாக தேவன் கொடுத்தவராக காணப்படுகிறார். இப்போது பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் ஒரு பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு நம்பிக்கைக்காக நீங்கள் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஏதோ ஒரு பாதி பிரகாரமான நம்பிக்கை அல்ல, அல்லது இங்கும் அங்குமாக இருக்கிறதா நம்பிக்கை அல்ல, முழுமையான நம்பிக்கையை இந்த இயேசுவின் மீது, தேவன் மீது நீங்கள் வைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் உங்களுடைய கண்கள் தேவனையே சார்ந்திருக்கட்டும், உங்களுடைய இருதயம் இயேசுவையே பார்க்கட்டும், உலக பிரகாரமான காரியங்களில் அல்ல, இந்த தேவனை சார்ந்திருக்கிறதாக இருக்க வேண்டும் என்று பேதுரு இவர்களை ஊக்கப்படுத்துகிறார். இந்த பழைய காலகட்டங்களிலே கப்பலில் பயணம் செய்கிறவர்கள் வட நட்சத்திரம் என்கிறதான ஒரு நட்சத்திரத்தை பார்த்து அவர்கள் பின்பற்றுகிறவர்களாக இருப்பார்கள். அதாவது அநேக விதமான நட்சத்திரங்கள் வானத்தில் காணப்படும், எல்லாம் அங்கு இங்குமாய் சுற்றுகிறதாக இருக்கும். ஆனால் இந்த வட நட்சத்திரம் என்று சொல்லுகிறது அது எங்குமே மாறாமல் அது அப்படியே இருக்கிறதாக இருக்கும். எனவே கப்பலில் பயணிக்கிறவர்கள் அதை பார்த்து சரியான சென்று சேர வேண்டிய இடத்திற்கு கடந்து செல்லுகிறவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் அப்படிதான். நமக்கென்று சொல்லி ஒரு நம்பிக்கை காணப்படுகிறது. இந்த இயேசு கிறிஸ்து அவர் மீண்டுமாக வரப்போகிறார். அவர் வருகிறதான போது ஒரு நித்திய வாழ்வையும் நித்திய ரட்சிப்பையும் அவருடைய கிருபைகளையும் அவர் எனக்கு கொடுத்து இந்த உலகத்தின் பாடுகளிலிருந்து என்னை மீட்டுக் கொள்ளுகிற தேவனாக காணப்படுவார் என்கிறதான அந்த நம்பிக்கை. எனவே அந்த நம்பிக்கையிலே நாம் வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். உங்களுடைய சிந்தை அவர் மேல் நிலைத்திருக்கும் போது புயலின் மத்தியிலும் பாதை நம் நிலையாக காணப்படுகிறதாக இருக்கும். இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் அது ஒரு தற்காலிகமானது, கொஞ்ச காலமானது. ஆனால் இந்த இயேசுவின் மீது நான் நம்பிக்கை வைக்கும் போது அவர் ஒரு நித்தியமான ராஜ்யத்திற்கு நேராக, நித்திய வாழ்விற்கு நேராக அவர் நம்மை அழைத்து செல்கிறவராக இருக்கிறார். எனவே விசுவாசிகள் எதிர்காலத்தை நோக்கி கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து பயணிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ரோமர் பன்னிரண்டு ரெண்டு சொல்லுகிறது, நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி நாம் மறுரூபமானவர்களாக காணப்பட வேண்டும். ஆனா இந்த நாளிலே நான் உங்களிடத்தில் கேட்கிறதான கேள்வி என்னவென்று சொன்னால், உங்களுடைய நம்பிக்கை எந்த இடத்தில் நங்கூரமாக காணப்படுகிறது? உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து நங்கூரமாக இருக்கிறதா அல்லது தேவன் மீது நங்கூரமாக இருக்கிறதா? ஆராய்ந்து பாருங்கள். இரண்டாவதாக வசனம் பதினான்கிலிருந்து பதினாறு வரையிலும் பேதுரு, நீங்கள் பரிசுத்தத்தில் ஜீவியுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் இப்போது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அது மட்டும் போதாது, அவருடைய குணாதிசயங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அவருடைய குணாதிசயம் என்ன? பரிசுத்தம். அந்த பரிசுத்தத்தில் ஜீவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தம் என்று சொல்லுகிறது ஏதோ ஒரு பூர்ணமானது கிடையாது, ஆனால் பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை, தேவனுக்காக வாழ்கிறதற்கு என்று சொல்லி பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கையாக காணப்படுகிறது. நீங்கள் முன்னே அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எப்படி நாம் வாழ வேண்டும்? நாம் பரிசுத்தத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் உலக பிரகாரமான காரியங்கள் ஈடுபடாத படிக்கு, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காத படிக்கு நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த வசனத்தில் நாம் பார்க்கிறதான போது, நீங்கள் உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், பரிசுத்தமுள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டும். அதற்காக தான் நாம் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். திருமணத்திற்கு ஜனங்கள் அவர்கள் மோதிரங்களை அவர்கள் மாற்றுகிறவர்களாக இருப்பார்கள். அந்த மோதிரம் அது தங்கத்தினால் ஆனதுதான். ஆனால் அது தங்கத்தினால் ஆனது என்று சொல்லி அதற்கு அந்த அளவிற்கு மதிப்பு கிடையாது. ஆனால் திருமணத்திற்காக அவர்கள் அணிந்திருக்கிறதன் காரணமாக அது மிகவும் உயர்ந்ததாக இருக்க இருக்கிறது. அது ஒருவருக்காக மாத்திரம் பிரித்தெடுக்கப்பட்டது. அதே போலதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் நாம் தேவனுக்காக வாழும்படியாக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்காக வாழும்படியாக நாம் ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ ஆரம்பித்திருக்கிறோம். அதற்காகவே வாழ வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. எனவே நம்முடைய தீர்மானங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடத்தை, நாம் அணிந்திருக்கிறதான உடைகள், நம்முடைய உறவுகள் எல்லாமே தேவனை பிரியப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். பரிசுத்தம் என்பது ஆவிக்குரியவராக தோன்றுவது அல்ல, தேவனுக்கு முன் உண்மையாக இருப்பது. எப்படி ஒரு குழந்தை அன்பான தந்தையை பின்பற்றுகிறதோ அதுபோல விசுவாசிகளும் தங்கள் பரலோக பிதாவின் குணாதிசயங்களை பரிசுத்தத்திலும் சத்தியத்திலும் இரக்கத்திலும் பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். பரிசுத்தம் என்பது நம் மீட்புக்காக செலுத்தப்பட்ட உயர்ந்த விலைக்கு நன்றி செலுத்துவதாகும். நம்மை ரட்சித்தவரை கனப்படுத்துவதற்காக நாம் ஜாக்கிரதையுடன் நாம் வாழ வேண்டியது அவசியம். பரிசுத்தம் இந்த உலகத்தில் சட்டப்படுத்தப்படாமலும் மதிக்கப்படாமலும் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வாக்கும் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளும் கூறியது போல அது பரிசுத்த வாழ்விற்காக ஒரே அனுமதிக்கப்பட்ட சட்டமாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, நாம் பிரித்தெடுக்கப்பட்டதான வாழ்க்கைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் கேள்வி என்னவென்று சொன்னால், நான் ஒரு பிரித்தெடுக்கப்பட்டதான வாழ்க்கை வாழ்கிறேனா அல்லது உலகத்தோடு கூட வாழ்கிறவனாக இருக்கிறேனா? உலகத்தோடு கூட வாழ்கிறவனாக இருக்கிறேன் என்று சொன்னால் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கைக்கு என்று சொல்லி நம்மை அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். அநேக நேரங்களில் நாம் இந்த வசனம் சொல்லுகிறதை போல உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்காக வாழும்படியாக பிரித்தெடுக்கப்பட்ட நாம் அவருக்காக வாழ வேண்டியது அவசியம். வசனம் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்று வரையிலும் பார்க்கும் போது நாம் பயத்துடனே அவரை அணுக வேண்டியது அவசியம். பயத்துடனே வாழ வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. எதற்காக பயத்துடனே வாழ வேண்டும்? வசனம் பதினேழு சொல்லுகிறது, அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டிருக்கிறபடினால். நம்முடைய தேவன் யார் மீதும் பட்சபாதம் பார்க்காமல் அவர் நியாயம் செய்கிறவர். நம் செய்ததான செய்கைக்கு தக்கதாக அவர் இரக்கமுள்ளதான தகப்பன், ஆனாலும் நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் நியாயம் தீர்க்கும் போது நம்முடைய செய்கைகளுக்கு தக்கதாக அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். எனவே நாம் பரிசுத்தத்தில் வாழுகிறதான போது நம் பலவிதமான பாவங்களுக்கு விலகி அவருக்காக ஓட முடியும். இரண்டாவதாக வசனம் பதினெட்டு சொல்லுகிறது, நம் அழிவுள்ளதான வித்தினாலே, அதாவது அழிவுள்ள காரியங்களெல்லாம் மீட்கப்படவில்லை. வசனம் பத்தொன்பது சொல்லுகிறது, குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் எதற்காக பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும்? நம்முடைய தேவன் நியாயாதிபதியாக இருக்கிறார். இயேசுவின் ரத்தம் நம்முடைய மீட்புக்கு என்று சொல்லி சிந்தப்பட்டிருக்கிறது. வசனம் இருபது, அவர் தம்மை வெளிப்படுத்தின தேவனாக காணப்படுகிறார். எனவே நாம் பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும், மிகவும் கவனமுள்ளவர்களாக வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே நாம் பரதேசிகளாக காணப்படுகிறோம், அந்நியர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தி ஒன்பது வரையிலும் பார்க்கும்போது, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி பற்றி கொள்ள கடவோம். பயத்தோடும் பக்தியோடும் நடுக்கத்தோடும் தேவனை ஆராதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே பயத்துடனே நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். வசனம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்து வரையிலும் சொல்லுகிறது, பேதுரு இப்போது இந்த ஜனங்களிடத்தில் சொல்லுகிறார், தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகள் ஏராளம். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு வாழுங்கள், விசுவாசத்தோடு கூட வாழுங்கள். அது மட்டும் போதாது, அன்பிலே நீங்கள் வாழுக வேண்டியது அவசியம். அன்பை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. எப்படி நாம் அந்த அன்பை வெளிப்படுத்த முடியும்? வசனம் இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு பொய்யான அன்போடு அல்ல, பொய்யான சிநேகத்தோடு அல்ல, ஆனால் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்பு கூற வேண்டும். கள்ளம் இல்லாத, கபடம் இல்லாத, பிறரை வஞ்சிக்காத, மாயமற்ற அன்போடு இல்லாத படிக்கு சுத்தமான அன்பிலே நாம் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். எதற்காக நாம் அப்படி நேசிக்க வேண்டும்? வசனம் இருபத்தி மூன்று சொல்லுகிறது, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அழிவில்லாத வித்தினாலே நாம் மறுபடியும் பிறக்கப்பட்டிருக்கிறோம்.
நம்முடைய ரட்சிப்புக்கு, நம்முடைய மீட்புக்கு அழிவு இல்லை. எனவே நாம் பெற்றதான அந்த அன்பை மாயமில்லாத படிக்கு பிறருக்கு நாம் வெளிப்படுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. வசனம் இருபத்தி ஐந்து, கர்த்தருடைய வசனமோ என்னென்றைக்கும் நிலைத்திருக்கும், உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்படுகிறதான வசனமும் இதுவே. ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த வசனம் தேவ வசனம், அழிவில்லாத வசனம், நித்திய வசனம், ஜீவனுள்ள வசனம். இந்த வசனத்தை நாம் நாடுகிறவர்களாகவும் தேடுகிறவர்களாகவும் ஓடுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். ஒரு ஸ்பாஞ்ச் நாம் அதை தண்ணீரிலே போட்டு எடுக்கிறதான போது அது முழுவதும் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும். ஆனால் அதை நாம் பிழிந்து அந்த தண்ணீரை வெளியேற்றுகிறதான போது மறுபடியும் எந்த விதமான தண்ணீரும் அதில் இல்லாதபடிக்கு அதனுடைய ஷேப்பிலே கடந்து வருகிறதாக இருக்கும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும் காணப்பட வேண்டும். பலவிதமான பாடுகள், வேதனைகள், போராட்டங்கள், கண்ணீரின் அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். நாம் நொறுக்கப்படலாம், அந்த ஸ்பாஞ்சை போல பிழிந்து எடுக்கப்படலாம். ஆனால் அது முடிகிறதான போது தேவன் நம்மை அவருக்காக விளங்க செய்கிறவராக இருப்பார், அவருக்காக பிரகாசிக்க செய்கிறவராக இருப்பார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒருவேளை நம்மை காயப்படுத்துகிறவர்களாக இருந்தாலும் முழு மனதோடு கூட நாம் நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ரோமர் பன்னிரண்டு வசனம் ஒன்பதிலிருந்து பத்து சொல்லுகிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவருக்கொருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்பிக்கையிலே நாம் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்தில் ஜீவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பயத்துடனே அவரை சேவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நடுக்கத்தோடு களி கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். அன்பிலே நாம் வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்காக தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். பிரியமான தேவ ஜனங்களே, பலவிதமான பாடுகள், வேதனைகள், போராட்டங்கள் உங்களை சூழலாம். ஆனாலும் நாம் கற்றுக்கொள்ளுகிறதான பாடம் என்னவென்று சொன்னால், நம்பிக்கையிலே நாம் சோர்ந்து போகக்கூடாது. கிறிஸ்து அவர் மீண்டுமாக வரப்போகிறார். அவர் வருகிறதான போது நம்முடைய பாடுகள், வேதனைகள் எல்லாம் அவர் எடுத்து மாற்றுகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக, அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தத்தில் நாம் ஜீவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்தை சீர்குலைக்கிறதற்கு பலவிதமான வழிகள் நமக்கு எதிராக வரும். ஆனாலும் அந்த பரிசுத்தத்திலே நாம் ஜீவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, பயத்தோடு நடுக்கத்தோடு இந்த தேவன் ஒருவரையே நாம் ஆராதிக்க வேண்டும். அவருக்காக மாத்திரமே நாம் பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக, அன்பிலே நாம் வாழ வேண்டும். உண்மையான அன்பு, யதார்த்தமான அன்பு.
ஒரு பொய்யான அன்பிலே அல்ல, உண்மையான அன்பை நாம் பிறருக்கு காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மோடு கூட இருந்து அவருக்காக மட்டும் ஓடவும் அவருக்காக மட்டும் வாழவும் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கிருபை, அவருடைய பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும். ஆமென், ஆமென்.